என்ன எனக்கு எவ்வளவு போர் அடிக்குது. சே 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 சே, என்ன செய்யறது என்ன செய்யறது? சரி, கொஞ்ச நேரம் படிப்போம். என்ன படிக்கிறது? நமக்கு என்ன படிப்பா தெரியும்? ஆர்டிஸ்ட் இந்த போட்டு அந்த புக்கில் ஒன்றும் தெரியல, எல்லாம் முட்டை முட்டை முட்டையா இருக்கு. எப்படி படிக்கிறது? யார்கிட்டையும் போய் கேட்டாலும் அந்த புக்கு ஆர்டிஸ்ட் போட்டு எனக்கு தெரிஞ்சிருமே. சரி, நம்ம இருக்க அறிவுக்கு ரொம்ப படிக்கக்கூடாது, நிறைய புத்திசாலி ஆயிடுவோம். போதும் படிச்சது. படிச்சு படிச்சு நான் ஐஏஎஸ் கலெக்டர் போகிறோம். என்ன செய்யறது? இன்னைக்கு வம்பு இழுக்கிறதுக்கு ஒருத்தனை சிக்க மாட்டானே. இந்த பேய்க்கு துணை பேயா ஒரு பொண்ணு கூட கிடைக்க மாட்டேங்குது. நானும் வளவிட்டு ஊரெல்லாம் சுத்தேன், ஒரு பொண்ணு பேய் கூட பிடிக்க மாட்டேங்குது. ஏ தனி மரமா எத்தனை நாள் தான் வாழ்றது? சீ சீ சீ, வாழ்க்கையே வெறுத்து போச்சுப்பா. வர்றாங்க பாப்போம். என்ன மாமா வரையினாரு, என்ன காணோம்? என்னைய வந்து நிற்க சொல்லிட்டு நீ எவ்வளோ நேரம் ஆக்க போறாரோ தெரியலையே. கவுன் போட்ட பொண்ணு அழகா இருக்கு. ஆமா, இந்த பொண்ணு போய் நம்மளை பார்க்குமா? ஐயோ, ஸ்டைலா பண்ணி பண்ணி என் மனசை மயக்கிறாளே. நான் இப்ப நானே இல்லையே. கட்டுப்படுத்திக்கடா, கட்டுப்படுத்திக்க. இது உன் கற்புக்கு நல்லதே இல்லை. மனசை கட்டுப்படுத்திக்கடா. சூனா பானா. ஆயி மாமா வரேன்ட்டாரு. சந்தோஷமா இருக்கு. மாமா என்னமோ வாங்கிட்டு வர்றாரு. ஐயோ துடிக்குதே துடிக்குதே, என்னடா வாங்கிட்டு வருவாரு? ஆத்தி, இவ வாயை பார்த்தா உடம்பெல்லாம் புல்லரிக்குதுப்பா. இவ வாய்க்குள்ள ஒரு அண்டாவே போகும் போல. வாயை மூடுறி. சாயந்தரம் போய் மந்திரிச்சா தான் எனக்கு சரியாகும் போல. அடியே அந்த அண்டா வாயை மூடுறி. மாமா வந்துட்டீங்களா? வாங்க மாமா. யார் மாமா மாமா மாமான்றாரு? யாரா இருப்பானோ? அழகா இருப்பேன் போல. நமக்கு கொடுத்து வச்சதே அவ்வளவுதான்.
இந்தா வந்துட்டேன்டி செல்லக்குட்டி.
யாரு இவன் ஸ்லோ மோஷன்ல ஓடியாரேன்? இந்த பிள்ளையோட அப்பாவா இருப்பானோ? உங்க காதல கண்டுபிடிச்சு வர்றேன் போல அடிக்க. சரி, இன்னைக்கு நமக்கு நல்லா பொழுது போகும், பாப்போம்.
ஹலோ செல்லக்குட்டி, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியா எனக்காக?
என்னது செல்ல குட்டியா? டேய், கருவாட்டு தலையா, டோங்கிரி மண்டையா, நீ இருக்க லட்சணத்துக்கு அவ உனக்கு செல்ல குட்டியாடா? டேய், நானே ஏகப்பட்ட வெறுப்பில் இருக்கேன். எதையாவது பேசி என்னை கடுப்பாத்ததடா. என்ன மாமா, என்ன ஸ்லோ மோஷனில் வரீங்க என்னை பார்த்தோன்னே?
உன்னைய பார்த்தனே அப்படியே 20 வயசுக்கு முன்னாடி போயிட்டேன்டி செல்லக்குட்டி. அப்படியே மாமாவுக்கு இளமை திரும்பிருச்சு. நிமிஷம் இரு செல்லக்குட்டி, ஃபோன் அடிக்குது, யாருக்கு பாப்போம். என்னடி செல்லம்? இந்த இப்போ ஆஃபீஸில் இருக்கேன், இந்த வந்துக்கிட்டு இருக்கேன். என்னடி செல்லம்? அப்படியா, சரி வரப்போ வாங்கிட்டு வரேன். இப்போ தான் நினச்சேன், உன்னைய பற்றி நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். இந்த ஒரு மணி நேரத்தில் வந்துடுறேன் வீட்டுக்கு. நான் எங்கே இருக்கேன்னா, நான் ஆஃபீஸில் இருக்கேன் டி செல்லம். முக்கியமான வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
யார் மாமா ஃபோனில்?
உங்கள் அக்கா தாண்டி வீட்டுக்கு வர சொல்லி வந்துக்கிட்டு இருக்கா. நான் கிளம்புறேன்.
என்னது, உங்க அக்காவா? உங்க அக்கா ஒருத்தியா இருக்கா? இவன் முகர கட்டைக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்குது? அவன் ஒரு பொண்டாட்டிக்கு வக்கில்லாம அலையிறியான். இந்த மலை மாடுக்கு 72 பொண்டாட்டி கேக்குது.
சரிம்மா, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். நாளைக்கு மீட் பண்ணுவோம். நான் சீக்கிரத்தில் வந்துடுறேம்மா.
ஏண்டா ஏண்டா எந்திரிச்சு நிற்கவே வைக்கல, உனக்கு 9 பொண்டாட்டி கேட்குதாக்கும். இதெல்லாம் நாளைக்கு வேற வர்றாரா சார் டூயட் பாட? சரி மாமா, வாங்க மாமா போலாம். இதுதான் காதலுக்கு கண்ணில்லைன்னு சொல்லுவாங்களோ? ஏண்டா, ஓ ஸ்பேஸ் என்ன, அவன் வயசு என்ன, உனக்கு பார்த்தா லவ் மூடு ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. சரி வாங்க மாமா, கிளம்புவோம் வீட்டுக்கு. சரி, இதெல்லாம் பார்க்கணும்னு நம்ம தலையெழுத்து போகலாம். இப்படியே போவோம். மனசே சரியில்லை. அம்மா, ஏம்மா இவரை என்னை கட்டி வச்ச? 10 வருஷமா என்னை வேலை வாங்கியே கொள்றாம்மா. அம்மா, இவனுக்கு என்னைய வேலை செய்யறதுக்கு தான் விட்டுட்டு போனியாம்மா. என்னை ஒத்தையில தயக்க விட்டு நீ போய் சேர்ந்துட்டா. யார் இவன்? பாவமா இருக்கு. என்ன பிரச்சனையோ பாப்போம். அம்மா, இந்த ராட்சசிட்ட என்னை தனியாலா தவிக்க விட்டுட்டு போட்டியே. என்னது ராட்சசியா? எனக்கு தெரியாம ஒரு ராட்சசியா இருக்கா?
ஏலே ஏண்டா பாத்திரம் விளக்காம எவ்வளோ சிங்கில் கிடக்கு, இங்கே வந்து என்னடா நிற்கிற நீயா புலம்பிக்கிட்டு?
ஓ, இந்த குந்தாணி தான் ராட்சசியா? இவ தான் இவனை எவ்வளோ குடும்பப்படுத்துறாளா?
ஏண்டா வீட்டு வேலை எவ்வளோ கிடக்கு, ஒரு ஆம்பளை போய் நடு வீட்டில் வந்து எந்த நேரம் ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருந்தா வீடு வழங்குமா நடு வீடு? போடா போய் வேலையை பாருடா முதல்ல.
அம்மா, 10 வருஷமா வீட்டு வேலையை நான் தான் செய்கிறேன். ஏம்மா, உனைய பொண்டாட்டியா எனக்கு கட்டி வச்சாங்களா, இல்லை என்னைய பொண்டாட்டியா உனக்கு கட்டி வச்சாங்களா? இப்போ எனக்கு என் சந்தேகத்துக்கு பதில் சொல்லுமா.
ஏண்டா உன் சந்தேகத்துக்கு பதில் சொல்கிற நேரமாடா இது? எனக்கு வேற முக்கியமான மீட்டிங்கெல்லாம் இருக்குது, என் சிநேகிதியெல்லாம் வந்துடுவாங்க, நான் வேறு மேக்கப் பண்ணிவிட்டு வெளியே கிளம்பணும். போய் காஃபி விட்டு வாடா, ஃபில்டர் காஃபி. எப்படா எந்திரிச்சு முதல்ல.
ஏண்டி குந்தாணி சிறுக்கி சிரிக்குமா சிறுக்கி, ஒரு ஆம்பளை பையனை பொழுதுக்கு வேலை வாங்கிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் நீ இப்போ மீட்டிங் போறையோ? இருடி, இந்த வீட்டை விட்டு நான் போகிறதுக்கு நீ உனக்கு ஒரு வழி பண்ணி விட்டு போறேன்டி.
அம்மா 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 அம்மா.
அடியே குந்தாணி சிறுக்கி, அம்மா அம்மா கேட்குறா, நீ பாரு.
என்னடா என் கோவத்தை கிளப்பாத, எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு சொல்லி, சீக்கிரம் வாடா.
அம்மா, காஃபி பொடி தீர்ந்து போச்சு, உங்களை பார்க்கவே இல்லையேம்மா. கொஞ்ச நேரம் இருமா, நான் போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுறேம்மா, கோவிச்சுக்காதம்மா.
வீட்டில் என்ன இருக்குது என்ன இல்லைங்கிறத பார்க்க மாட்டேன், அதை விட உனக்கு என்னடா வேலை?
அடி சிறுக்கி, எவ்வளோ நெஞ்சில திறந்தா ஒரு ஆம்பளைய கை நீட்டி அடிப்பேன். இதுக்கு மேலே சும்மா இருக்க மாட்டேன், இருடி. இப்படியே இவன் உடம்புக்குள்ள பூந்து நம்ம வேலையை இன்னைக்கு வந்து குண்டாத்திட்ட காமிச்சாதான் இவ அடங்குவான். அடியே குண்டாத்தி, என்னைய பாரு.
என்னடா திடீர்னு கண்ணெல்லாம் உருட்டி பயமுறுத்துற, நீ என்ன பேயாடா?
ஆமாடி, நான் பேய் தாண்டி, உன்னை அடக்க வந்த பேய்டி. இனிமே என்கிட்ட வேற சொல்லி என்னை கொடுமைப்படுத்தின உன் கால்டமே உடச்சி விட்டுறேன்டி.
உனக்கு அவ்வளோ தைரியமாச்சாடா, உடடா பார்ப்போம்.
நெசமாவே பயபுள்ளைக்கு பேய் தான் பிடிச்சிருச்சோ? கொஞ்சம் சூதானமாக தான் இருக்கணும். என்னங்க, என் மேலே ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்கங்க. என்னை ஏதாவது பழி வாங்கிடாதீங்க.
அப்படி வலிக்கு வாடி என் குந்தாணி. நீ புருஷனை வேலை வாங்குவியாடி? இந்த நேரமும் அவேவேன்னு பேசுவியாடி?
நீ வேலை வாங்க மாட்டேன். அவர் இனிமேல் எனக்கு தெய்வம் மாதிரி. இனி வீட்டு வேலை பூரா நான் தான் பார்ப்பேன். அவரை கொடுமைப்படுத்தினதுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்கள் உட்காருங்க போய், நான் காஃபி போட்டு இந்த இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
அப்படித்தான் நாய் அடிச்சாப்லேயே அடிச்சாதான் அறிவு வரும். இப்போ திருந்தனையா ஒழுங்கா?
என்னங்க, நீங்கள் போய் உட்காருங்க, இந்த நான் காஃபி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. அதை விட எனக்கு என்ன வேலை?
என்னாச்சு நம்ம பொண்டாட்டிக்கு இப்படியெல்லாம் பேசுகிறவர் இல்லையே? என்னமோ நடந்திருக்கு. சரி, எது நடந்தாலும் நமக்கு நல்ல விதத்தில் நடந்திருக்கு. எந்த புண்ணிய வாய்களை மாற்றினாலும் அது நல்லா இருக்கட்டும். குழந்தை குட்டியோட. டேய், நான் நல்லா இருக்கேன்னு சொன்னதை கூட ஏற்றிக்க வேண்டாம். ஆனால் என்ன குழந்தை குட்டியோட நல்லா இருக்கட்டும்னு சொன்ன பத்தியா, அந்த வார்த்தையை தாண்டா என்னால் ஜீரணிக்க முடியல. டேய், உனக்கு பொண்ணு இருந்தால் கூட எனக்கு கட்டி கொடுறா. சரி, நம்மளால் அந்த குடும்பத்தை வாழ வச்சோம், இந்த சந்தோஷத்தோட போவோம். யார்தாடி குந்தாணியை அடிச்சதில்ல, என் முதுகு பிடிச்சி பிடிச்சி போல நிமிரவே முடியலப்பா. சரி, மனசா இருந்தாலும் பேயா இருந்தாலும் நல்லதையே செய்வான். மாமா மாமா வந்துட்டீங்களா?
இந்தா வந்துட்டேன்டி செல்லம்.
யாத்தாடி யாத்தா வந்துட்டாங்கடா மறுபடியும் காதல் மன்னர்கள். இடத்த விட்டு எஸ்கேப் சூனா பானா. இருடா டோங்கிரி மண்டையா, ஒரு நாள் உன் வீட்டுக்கு வர்றேன்.